ஆண்டவர் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவ சேவை சார்பாக வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டு 27ஆம் நாள் சனிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துடைய பிந்திய பாகத்தை நான் வாசிக்க கேட்போம்.
அவர் சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவர். கர்த்தர் என்பது அவருடைய நாமம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் எவ்வளவு அதிசயமான தேவன். பிற எதுக்கு நாம் கவலைப்படணும், கண்ணீர் வடிக்கணும், மற்றவற்றை ஏன் நம்ம புலம்பணும்? சமுத்திரத்தின் தண்ணீரை வரவழைத்து பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவர். லேசான காரியம். லேலுயா, ஸ்தோத்திரம். எவ்வளோ அற்புதமான ஒரு தேவன். சமுத்திரத்தின் தண்ணீரை வரவழைக்க முடியுமா மனுஷன்? ஸ்தோத்திரம். பக்கத்தில் இருக்கிற ஊற்று நீரை எடுப்பதற்கே அவன் அவ்வளோ கஷ்டப்படுதான். குழாயில் தண்ணி பிடிச்சு கொண்டு வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டம். அதனால் மனிதனுடைய உதவியும் பலனும் அவ்வளோதான். நாம் தேவனை ஆராதிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். பாருங்க, சமுத்திரம் வரவழைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர், ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறவர். எதை? சமுத்திரத்தின் தண்ணீர். ஆண்டவர் பாருங்க, சமுத்திரத்தில் உள்ள தண்ணீரை சூரியன் மூலமாய் வெப்பப்படுத்தி அதை ஆவியாக்கி வானத்துக்கு கொண்டு போய் அதை மழையாய் பூமியில என்ன செய்கிறார்? பெய்ய பண்ணுகிறதை பார்க்க. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. பூமியில் அவர் என்ன செய்கிறார்? பெய்ய பண்ணுகிறார். சமுத்திரத்தின் தண்ணீரை சூரியன் மூலமாக வெப்பப்படுத்துகிறார். அது என்ன செய்கிறது? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதை பூமியில ஊற்றி எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. மழை பெய்தாலே நமக்கு அவ்வளவு சந்தோஷம். விவசாயிகளுக்கு சந்தோஷம், ஜனங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா மழை எப்போ வரும்? மழை பெய்யலைன்னா ஆசீர்வாதம் கிடையாது, வயல் விளையாது. இப்படி பல தண்ணீர் திண்டாட்டமாகி. ஆனால் தேவன் அதையெல்லாம் நேர்த்தியாக செய்தார். எப்போ எதை செய்யணும்னு வச்சிருக்கிறார். மழை காலம் என்று ஒரு காலங்களை கர்த்தர் ஏற்படுத்தி பூமியின் மேல் தண்ணீரை ஊற்றி ஜனத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். பயிரை என்ன செய்கிறார்? முளைப்பிக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில கவலையே போடாதீங்க. கர்த்தர் என்ன செய்வார்? வரவழைத்து ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரார். இயற்கையின் மாத்திரமல்ல, ஊழியர்களை கொண்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்க கேட்போம். 32ஆம் வசனத்தை பாருங்க.
யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோனை வரவழைப்பாயாக.
பாருங்க, கொர்நேலியு தேவ பக்தி உள்ளவனாக இருந்தார். அவனை ஆசீர்வதிக்க ஆண்டவர் விரும்பினார். அதனால் அங்கே தோல் பதனிடுகிறவனை சீமோன் வீட்டில் இருந்த பேதுருவை நீ கூப்பிடுவையா அப்படின்னு அங்கே இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்த பேதுருவை வரவழைத்து கொர்நேலியுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து அவன் அங்கே வந்து பிரசங்கம் பண்ணான். வசனத்தை கேட்ட யாவர் மீது ஆவியானவர் பொழிந்தருளினார். பற்பல பாஷைகளை பேசினார்கள். பேதுரு அங்கே உட்கார்ந்து ஊழியம் செய்தான். ஞானஸ்நானம் கொடுத்து புறஜாதி நடுவில் அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகிழ்ச்சி. யூதர்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதமா அப்படின்னு நம்ம நினச்சிருந்தவன் நமக்கும் கர்த்தர் தந்தாரே. இந்த அனுதின கண்மலை தெரிவிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதம் அவங்களுக்கு தானா இவங்களுக்கு தானா அப்படின்னு நினைக்காது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும், நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் என்ன செய்கிற ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை அவரே என்ன செய்வார்? வரவழைப்பார். ஒரு ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவரே கொண்டு வந்து வரவழைத்து நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். தாவீதை எங்கேருந்து கொண்டு வந்தார்? 78ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், வாசிக்க கேட்போம். வாசிக்க 71ஆம் வசனம்
கறவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாக யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாக இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார்.
பாருங்க. தாவீதை கொண்டு வந்து அழைத்து இஸ்ரவேலில் ஒரு அற்புதமான ஆளுகையை கர்த்தர் கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வரவழைத்து ஆசீர்வதிக்கையில் நம்ம ஆண்டவருக்கு ஒப்பான இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதனால் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து உங்கள் குடும்பத்தின் மீது, உங்களுடைய வியாபாரத்தின் மீது, உங்கள் தொழிலின் மீது, உங்களுடைய படிப்பின் மீது ஊற்றி, குறிப்பாக உங்கள் ஊழியத்தின் மீது ஊற்றி உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நாம் நல்ல பிதாவே, ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். ஆசீர்வாதங்களை வரவழைத்து எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம், இந்த அனுதின கர்மத்தில் செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்களை வரவழைத்து நீர் கொடுத்து உம்முடைய நாமத்தை உயர்த்த போகிறபடினால ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்த ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் அனுதின கண்மலத்திற்கு சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.